Hi friends, welcome back to our channel Tharkoori boys. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, இன்றைக்கி வேலையை முடிச்சுட்டு நம்ம ரெடிமேட் சப்பாத்தி விற்கிறாங்க. நம்ம போகிற வழியில் அந்த ரெடிமேட் சப்பாத்தியை வாங்கிக்கிட்டு ரூமில் போய் சமைச்சு சாப்பிட போகிறோம். அதை தான் வீடியோ எடுத்து போட போகிறேன். நீங்கள் நல்லா பாருங்கள், நல்லாயிருக்கும். சப்பாத்தி சாப்பிட்றதே சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் எல்லாத்தையும் காட்டுறேன், நல்லா பாருங்கள். இதுதான் ரெடிமேட் சப்பாத்தி, நல்லா பார்த்துங்க. இது 50 ரூபா தான். 10 பீஸ் இருக்கும். இதில் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கொஞ்சோண்டு எண்ணெய் தேய்ச்சி அந்த ரெடிமேட் சப்பாத்தியை எடுத்து அப்படியே சூடான தோசைகளில் போட்டோம்னா பாருங்களேன் எவ்வளோ அழகாக வேகுதுன்னு. கரண்டியெல்லாம் வேண்டாம், கையாலேயே நம்ம பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. சுடாமல் மட்டும் பார்த்துக்குங்க. கரண்டி இல்லாதனால நம்ம கத்தி எடுத்துக்கிட்டோம். வல்லவனுக்கு புல்லு ஆயுதங்கிற மாதிரி கரண்டி இல்லாததுக்கு நமக்கு கத்தியும் ஆயுதம் தான். கத்தியை வச்சு நம்ம பரட்டி போட்டுக்குவோம். கிட்டக்க வந்து பாருங்களேன் எப்படி உப்பி உப்பி வருதுன்ட்டு. பூரி மாதிரி உப்புது பாருங்க. நல்லாயிருக்கும், டைம் சேவ் நமக்கு. நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு திடீர்னு வந்து சப்பாத்தி செய்யணும்னா மாவெல்லாம் பசைஞ்சிக்கிட்டு இருக்க தேவையில்ல. இது டக்குன்னு 50 ரூபா பணம் கொடுத்துட்டு ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிட்டு வந்து டக்குன்னு சூடு பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கு தேவையான சைடிஷ் மட்டும் நம்ம தனியாக செஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், அடுத்த சப்பாத்தியும் போடுறோம். மொத்தம் 10 பீஸ் இருக்கும். 10 பீஸையும் சுட்டு எடுத்துக்குவோம். இப்படி சுற்றி சுற்றி விளாடலாம், நல்லாயிருக்கும். ஆனால் கை சுற்றாமல் மட்டும் பார்த்து விளாடுங்க.
இங்கே பாருங்களேன், சப்பாத்தி பூரி மாதிரி உப்பிக்கிட்டு இருக்கிறத நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா பாருங்கள். ஐயோ, இங்கே இருங்க, பூரியே தாங்க. சப்பாத்தி செய்ய போன நமக்கு பூரியே கிடச்சிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுட்டுக்கிட்டு இருக்கிறோம் சப்பாத்தி, சுட சுட சப்பாத்தி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோவும் அப்லோட் ஆகும்.